ஒரு கேள்வி போட்டிருக்காங்க. தினமும் வீட்டில் சமைத்து சமைத்து சாப்பிடுவதிலிருந்து விடுபடுவதற்காக வீட்டை விட்டு வெளியூர் சென்று 2 நாட்கள் ஃப்ரீ ஃப்ரம் குக்கிங் ஆக இருக்க விரும்புவது எதை காட்டுகிறது? இது சரிதானா?
நானே சமைச்சு நானே சாப்பிட்டுட்டு இருக்கிறது எவ்வளோ போர் அடிக்குது அப்படின்னு. ஆனால் 2 நாள் டூர் கூட்டு போங்க எங்களை அப்படின்னு பெண்கள் கேட்குறாங்க. கூட்டு போய் வெளியில் சாப்பிட விட்டு 2 நாள் சமைக்காமல் நான் இருக்கிறேன் அப்படின்னு. அது கேள்வி சொல்லி கொடுத்தது. இப்போ ஆண்கள் வந்து இந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டு இருந்தாங்கன்னா இந்த கேள்வி வராது. அவர்களும் அதற்கு உதவி செய்யக்கூடாது. எல்லாம் இருந்திருந்தா நமக்கு என்னது நம்ம பிரிச்சுட்டாங்க இல்லையா? மொதல் ஒரு தொழிலுங்கிறது குடும்பத்தில் இருக்க எல்லாரும் செய்வாங்க இல்லையா? ஒரு வீட்டில் எந்த தொழில் செஞ்சாலும் அவங்க வந்து இரும்பையே உருக்குனா கூட சரி, மண்பானை செஞ்சாலும் சரி, விவசாயம் பண்ணாலும் சரி, வீட்டு பக்கத்துலேயே தான் இருந்துச்சு, அவங்க செஞ்சாங்க. ஆணும் பெண்ணும் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு பலசர கடை வச்சிருந்தாலும் வீட்டுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் போய் உட்காருவாங்க, யார் ஃப்ரீயாக இருக்கிறாங்க போய் உட்காந்துருவாங்க. அப்போ சமையல் ஒரு தேவை இருந்துச்சுன்னா யாராலும் போய் பார்த்துப்பாங்க. இப்போ இவங்க இதை பார்க்கணும் அதை பார்க்கணும் இல்லை, எல்லா வேலையும் எல்லாரும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்மளை முதல் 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 திட்டம் என்னதுன்னு நம்மளை பிரிச்சாங்க. ஆம்பளைலாம் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, என்ன ஆம்பளை வீட்டில் உட்காந்துட்டே இருக்க அப்படின்னு அது வந்துருச்சு இல்லையா? வீடு வாழ்வதற்குன்னு இறைவன் அறிவிக்கிறான், நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
மாபெரும் குற்றமா பார்க்கப்படுது ஆண்கள் வீட்டில்.
ஆமாம் ஆமாம், அது சொல்லிக் கொடுக்குறாங்க. அது திட்டம், நம்மளை பிரிக்கிறதுக்கான திட்டம்னு தெரியல நமக்கு. அதுக்கு நம்ம அடிபணிஞ்சிட்டோம். அப்புறம் வந்து குடும்பத்தோடு இருக்கக்கூடாது, தனியாக போயிடணும், அதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. நெல்லை இருந்தால் நான் ஒன்று சேர்த்து வைக்கிறேன், நல்லெண்ணெய் இல்லைன்னா வெட்டுவார்கள், வெட்டவும் படுவார்கள். நீங்கள் பிரிஞ்சிருங்க, தனித்தனியாக இறைவன் பிரிச்சிருவான். நல்லெண்ணம் இரண்டுமே கடல், நல்லதும் கெட்டதும் ஒரு ரெண்டு கடல், ரெண்டு ஒன்னோட ஒன்று சேராது. ரெண்டு கடலும் ஒன்றோடு ஒன்று சேராது. நல்ல கடலும் கெட்ட கடலும் ஒன்றோடு ஒன்று சேராது. இரு கடல்கள் ஒன்றோடு ஒன்று அது சேர்வதில்லை, சேராது. நீங்க சேர்க்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, சேராது. அது அது ஒரே இடத்துல தான் இருக்கும், ஆனா சேராது. கணவனும் மனைவியாக தான் இருக்கிறீங்க. ஒருத்தர் நல்ல குணம் இருக்கு, கெட்ட குணம் இருக்கு, சேரவே சேராது. அது நல்லதாக அது மாறினா தான் இப்போ. ஆனா தனித்தனியா பிரிஞ்சு போயிடல. அதுக்கு உதாரணம் சொல்றான், பிறவனும் அவருடைய மனைவியை பத்தி சொல்றான். பிரிஞ்செல்லாம் போயிடல, அங்கேதான் இருக்கிறாங்க, ஆனா சேர்றது இல்லை. இங்க மனசு சேராது. உடம்ப நீ வலுக்கட்டாயப்படுத்தலாம், நான் செய்யறது நீ கண்ணே நீ சமைச்சாகணும், இது செஞ்சாகணும், அதை செஞ்சாகணும்னு சொல்லலாம். ஆனா மனசு சேராது. அப்ப இறைவன் அறிவிப்பதெல்லாம் மனசை பத்தி. இதுதான் போராட்டம் உங்களுக்கு. உங்களுடைய போராட்டமெல்லாம் இதுதான். நீங்க அங்க இருக்கிறீங்க, உங்க மனசுல அறிவிக்கப்பட்ட அந்த தெளிவின் மீது இருக்கிறீங்க, இதுதான் போராட்டம். அந்த போராட்டத்துல நீங்க வாழ்ந்து வர்றீங்க.
தொடர்ச்சியாக போராட்டம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் சண்டைக்கு போனா கூட சண்டை முடிஞ்சுன்னா திருப்பி வீட்டுக்கு வரலாம். இது அப்படி இல்லை, கூடையே. அதனால்தான் பெரும் போராட்டம் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் அது இருக்கிறது. நீங்கள் நியாயத்தோடு இருக்க விரும்புகிறீர்கள், அவர்கள் அதற்கு மாறாக இருக்க விரும்புகிறார்கள். இப்போ நீங்க பொறுப்பு அவன்கிட்ட கொடுங்க, தெளிவு நான் தர்றேன், எப்படி வாழணும்னு தெளிவு தர்றேன், அந்த தெளிவுல வாழ்ந்துட்டே வாங்க. இது ஆகாதுன்னா நான் வெட்டி விடுறேன்றான். அவர்கள் வெட்டுவார்கள், வெட்டவும் படுவார்கள். போராட்டத்தை எப்படி கதை மாத்திட்டாங்க, வாழ்றதை எப்படி கதை மாத்திட்டாங்க, உருவமாக்கி எல்லாருக்கும் என்ன ஆயிருது, சாத்தானே போறேன் அப்படின்னு. ஒரு தப்பு பண்ணாலும் அதே தண்டனை தான், 10 தண்டனை தான். ஆனா உங்க இறைவன் மன்னிப்பாங்கிறத மறந்துட்டீங்க. இனியும் நீங்க மனிதராக வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற சாட்சியம் உங்களுக்கு இன்னும் உயிர் இருக்கு. அதாவது இந்த உடலோடு சேர்ந்து இருக்கீங்கன்னு அர்த்தம். உயிர் இருக்குன்னு சொன்னா உடலோடு சேர்ந்து இருக்கீங்கன்னு அர்த்தம், உயிர் பிரிஞ்சிடல. அப்போ வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இனியும் நீங்கள் செய்த தவறை மன்னிப்பதற்கு உங்களுடைய இறைவன் இருக்கிறாங்கிறத மறந்துட்டு நீ என்ன என்ன வேணாலும் செய்யலாம், ஆல்ரெடி பண்ணியாச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இனி எல்லாத்தையும் வெளிப்படையாகவே செய்வோம், அப்படி வர்றோம். இறைவன் எப்படி வாழ சொல்றான்? இறைவன் பாதம் லேசானது. நமக்கு உங்க உருவத்தை கொடுத்து குழப்பிட்டாங்க, எல்லாரும் குழப்பிட்டாங்க. இறைவன் நமக்கு வேதத்துல அறிவிச்சு வாழணும்னு அறிவிச்சதெல்லாம் மனசுக்கு, இவங்க அதை பூரா உருவத்துக்கு கொண்டு வந்துட்டு உருவத்தை ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, உருவத்தை ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ரொம்ப நீங்க கவனம் செலுத்துறீங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, முடி வந்து இஷ்டத்துக்கு இருந்தது, அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, ஒரு உருமாலை கட்டினான், ஒரு துண்டை எடுத்து ஃபுல்லாக கட்டிட்டான். சும்மா வந்து மூணு முகத்துல விழுது, காதில் விழுது, நடக்க ஒரு வேலையும் செய்ய முடியல அப்படின்ட்டு அதை அப்படியே தூக்கி ஒரு துண்டை வச்சு கட்டிட்டான். அவ்வளோதான், சிம்பிளா. அப்புறம் கொஞ்சம் அதை தச்சு மாட்டிக்கிட்டாங்க தொப்பி மாதிரி. சும்மா சும்மா இதையும் கட்டிக்கிட்டே காண்டு எடுக்கிறது கழட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, மணிக்கணக்காக கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு. இந்த முடியை வெட்டினா என்ன அப்படின்னு, முடியை எது தொந்தரவு இருக்கோ அவ்வளோதான் வெட்டணும் இல்லையா? இப்போ நான் அதில் டிசைன்லாம் வரைகிறான், இப்போ கோலம் போடுறான் தலையில், இப்போ கவனம் அங்கே போயிடுச்சு. இன்னைக்கு தான் லேட்டஸ்ட் ஸ்டைலு அப்படின்னா முடி வெட்டினது எனக்கு தொந்தரவாக இருக்குது, அதை வெட்டிக்கங்கன்னு சொன்னான். இப்போ அதில் புது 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 டெக்னிக்காக வந்துகிட்டே இருக்கான். நீங்கள் உருவத்தை கவனிச்சிங்கன்னா உங்கள் கவனம் பூரா அங்கே போயிட்டு இருக்கு. என்ன வாழுங்கிற கடைசியில் என்ன பணம் சம்பாதிக்கிறீங்க, என்ன என்ன பண்ணுறோம், பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் அத்தனை பேரும் எல்லாரும் செய்யக்கூடிய எல்லா காரியங்கள் நம்மளுக்கு வேடிக்கையும் விளையாட்டுகளும் இருக்கோ, கேளிக்கைகள் இருக்கோ, அங்கே தானே அத்தனை பேரும் போகிறாங்க. புளியங்கொட்டை விற்று சம்பாதிச்சாலும் சரி, நீங்கள் ராஜா வந்து சம்பாதிச்சாலும் சரி, ரெண்டு பேரும் எங்கே போகிறீங்க? காசு நிறையா வந்துருச்சுன்னா வாழ்க்கையை வாழவே இல்லை இல்லையா? புரியுதா? நம்மளை திசை திருப்பி விட்டுரும். உருவத்தின் பக்கம் போனீங்கன்னா திசை திருப்பி விட்டுரும். உள்ளத்துக்கு வாங்க, தனித்தன்மையாக நீங்கள் வாழ்வதற்கான வழி அறிவிப்பான். இப்போ உங்களுக்கு வானவர்கள் உதவி உண்டு, புது புதுவான படைப்புகள் உண்டு.
ஒரே மாதிரி படைக்கலை, விதவிதமாக படைக்கிறான். அதை நீங்க உங்களுக்கு அனுமதிக்கான வழி உங்களுக்கு கொடுப்பான். இல்லைன்னா உங்களுக்கு அனுமதி இல்லாமல் போயிடும். உருவத்தின் பக்கம் உங்களுடைய கவனம் போச்சுன்னா அனுமதி இல்லாமல் போயிடும். உருவத்தை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது மட்டும்தான் நமக்கு. அது மனதின் தெளிவை கொண்டு பயன்படுத்தணும். உருவத்தை கொண்டு போகும்போது அழிவு தான் பண்ணுவோம், அழிவு காரியம் பண்ணுவோம். அதான் நடந்துகிட்டு இருக்கு. உருவத்தின் மீது கவனம் இருக்கும்போது அழிவு காரியம். உள்ளத்தின் மீது கவனத்தோடு இருந்து நீங்க காரியங்கள் செய்யுங்க. இறைவனை நினைவு கூறுவதற்காக அழைக்கப்பட்டால் உங்களுடைய தொழிலை விட்டுட்டு வாங்கன்றான். எதுக்காக? தெளிவுபடுத்திக்காக. இப்போ நீங்க போய் ஒவ்வொன்றா புதுசு புதுசாக செய்ய முடியும். உருவத்தை மட்டும் கவனிச்சு நீங்க அந்த காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னா அழிவான காரியங்கள் தான் செய்வீங்க. அது கெட்டதுக்கு தான் பயன்படும். அப்போ மன தெளிவை கொண்டு நீங்க செய்யும் போது அது நன்மைக்கு பயன்படும். அதுக்காக தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். உங்களுடைய வேலைகளை விட்டு விட்டு, உங்களுடைய தொழில்களை விட்டு விட்டு நீங்கள் வாருங்கள், பின்னர் பூமியில் பரவி செல்லுங்கள்லாம் உங்க உருவத்தை கொண்டு செய்யக்கூடிய காரியத்துக்கு போங்கன்னு அர்த்தம். சரி, இப்போ இங்க நாங்கள் வீட்டில் 2 நாள் போகலாமா அப்படின்னா, நீ நம்ம கலந்துக்கிட்டோம்னா, ஆண்களும் அதுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அது தேவைப்படாது. அதனால் இறைவன் பூமி என்னுடைய படைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்க போயிட்டு வந்து சொல்றேன். என்னுடைய படைப்புகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அப்போ எப்போ உங்களுக்கு நேரம் இருக்க போயிட்டு வாங்க. எப்போ உங்களுக்கு நேரம் இருக்கோ போயிட்டு வாங்க, செலவு செய்யுங்க. கொடுத்ததில் கொண்டு நீங்கள் செலவு செய்யுங்க, தவறு இல்லை இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி உதவி செய்யுங்க, ஒருத்தவங்க மற்றவங்க உதவி செய்யுங்க. பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நான் தான் சின்ன பிள்ளை கஷ்டப்பட்டேன், என் பிள்ளைகளாம் ஒரு கஷ்டம் படக்கூடாது அப்படின்னு பிள்ளைகளை கெடுக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு செய்யட்டும், ஆண் பிள்ளைங்களாலும் சரி பெண் பிள்ளைங்களாலும் சரி, வீட்டில் இருக்கிற வேலைகளை செய்யட்டும். கூட்டுற வேலை, சமைக்கிற வேலை, வீடு துடைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, துணி துவைக்கிற வேலை, வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்தால் கூட அதுவும் வேலை தானே. துவைச்சிங்கன்னா ஜிம்முக்கு போக வேண்டியதில்லை, துவைக்காட்டி ஜிம்முக்கு போகணும். எல்லாம் ஒன்று தான். உடல் உழைப்பு இல்லாதனால தான் நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீங்கன்னு விளங்கிக்கங்க. உடற்பயிற்சி சிறந்தது அப்படின்னா வேலை செய்யாமல் இருந்தீங்கன்னா, வேணா வீட்லேயே நிறைய வேலைகள் இருக்குது, அதை செய்யறதுக்கு எனக்கு மிஷின் வந்துருச்சு, இப்போ என்ன செய்யல, இப்போ நீ ஜிம்முக்கு போ, இல்லை நடக்குவோம், இல்லை சைக்கிளிங் போ. வேலை செய்கிறவங்களுக்கு இது தேவையில்லை. அது புரிஞ்சுக்கங்க, தெளிவாக புரிஞ்சுக்கங்க. உடல் இயங்கணும். நான்லாம் சம்பாதிச்சுட்டு வர்றேன், ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். இப்போ நீ எங்கேயும் போகக்கூடாது, வீட்டில் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு வெளியே போகணுங்கிற எண்ணம் வருமா இல்லையா? அவங்க மனுஷி தானே, அந்த பெண்களும் மனுஷி தானே, அவங்களுக்கும் வெளியே போகணுங்கிற எண்ணம் வருமா இல்லை? நீங்கள் போகிற சுற்றி சுற்றி வந்துடுறீங்க எல்லாத்தையும், அவங்கள மனுஷனாவே பார்க்கறது இல்லை. இல்லை நீங்களும் கூட இருங்க, கூட அந்த காரியங்கள் செய்யுங்க. வெளியே போகும்போது அவங்கள கூட்டு போங்க.
இப்போ அவங்களுக்கு வெளியே போகிற காட்டில் வீட்டில் இருக்கிறதே நல்லா இருக்குங்கன்னு அவங்க எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. அவ்வளோ சிரமம் வெளியே இருக்குன்னு புரியும். அதனால நம்ம வீட்டை தங்குமிடமாகவும் பாதுகாப்பாகவும் ஆக்கினோம்னு சொல்கிறோம். ஆனால் வெளியே போகாத வரைக்கும் எனக்கு போனால் ஏதோ இவங்க ஏதோ அனுபவிக்கிறாங்க போல தெரியுதுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அதுக்கு கூட்டு போயிட்டு வாங்க, அவங்களுக்கே தெரிஞ்சிடும். ஆனால் அந்த எண்ணத்தோட கூட்டு போகாதீங்க. வந்து வெளியே வா, நீ உன்னை பாடுபடுத்தி கூட்டு வர்றேன் பாரு, அப்படி கூட்டு போகாதீங்க, அப்படி கூட்டு போகாதீங்க. உணர்றது வேற, நீங்க உணர வைக்கிறது வேற. வேண்டாம். அவங்க உணரட்டும், அவங்க உணரணும். அதாவது இறைவன் அவளுக்கு கற்றுத்தரட்டும். நம்ம கற்று கொடுத்தா அது நிர்பந்தம், அவங்க விளங்கிக்கிட்டும். அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து வருவோம். இந்த உலகத்தின் பொருட்கள் நம்மளை தடையேற்படாது, நமக்கு கஞ்சத்தனமும் வராது, நம்மளுக்கு பற்றாக்குறை ஏற்படாது. நம்ம வாழும்போது என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதுலேருந்து மட்டும் வாழ்ந்துட்டு வருவோம். ஒவ்வொருத்தரும் என்ன நமக்கு கொடுத்துருக்கிறானோ அதுலேருந்து மட்டும் தான் நம்ம வாழ்ந்துட்டு வருவோம். அப்போ அதை அதிகரிக்கும் போது இது எப்படி வாழணுங்கிற எனக்கு அறிவு இல்லாமல் எனக்கு பொருள் அதிகரிக்கக்கூடாது. எனக்கு பணம் மட்டும் ஜாஸ்தியாக என்ன செய்யணும்னு தெரியலன்னா அக்கிரமத்துக்கு தான் பயன்படுத்துவேன். ஆனால் நல்லதுன்னு நினச்சிக்கோ. அப்போ எனக்கு ஒன்றை எவ்வாறு பயன்படுத்தணுங்கிற அறிவு முதல்ல வேணும். அப்புறம் தான் எனக்கு பொருள் வரணும். முதல்ல பொருள் கொடுத்தா சோதனை. அதனால தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருள்களும் உங்களுடைய மக்களும் உங்களுக்கு சோதனைன்னு சொன்னான். பிள்ளையோட அருமை தெரியாமல் பிள்ளைய கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதை பற்றி அதை கவனிக்க மாட்டீங்க. நீங்கள் சாட்சியாக இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது. கொடுக்கறதுங்கிறது பண்புகளை கொடுப்பது தான், பொருளை கொடுக்கறது இல்லை. என் பிள்ளைக்கு நான் சொத்து சேர்த்து வச்சுட்டு இருக்கேன், எதுக்கு? ஒரே நாளை காலி பண்ணிடும். செல்போனில் ஒரே ஒரு இதை டச் பண்ணால் போதும், உங்கள் பேங்க் பேலன்ஸ் பூரா காலியாக போயிடும். உங்கள் பிள்ளை செய்யும் அதை, அது ஈர்க்கும் அவங்கள. அந்த வழியாக அது வந்து ட்ரெயின் ஆகணும்னு இருக்கு, உங்களை விட்டு போகணும்னு இருக்கு. அப்படி ஆயிரும். அதில் பொருள் இல்லை. இந்த குணங்களை நாம் பிள்ளைகளுக்கு விட்டுட்டு போகணும், சாட்சியாக இருந்துட்டு போகணும். பொருள்கள் அவங்களுக்கு நமக்கு எப்படி இறைவன் கொடுத்தானோ அவங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் பொருளை விட்டுட்டு போனால் கூட அது அவங்களுக்கு நன்மையை செய்யும். நீங்கள் ஒரு தொழிலை ஒருத்தர் கொடுத்து உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னா கூட இதை பார்த்துப்பானா பார்க்க மாட்டாங்கன்னு கேள்வி வருதா இல்லையா? வருமா இல்லையா? அப்போ எந்த ஒன்றையும் முதல்ல அப்போ என்ன கொடுக்கணும், கொடுத்துட்டு போகணும். சொத்தா இல்லை, அவங்களுக்கு நல்ல எண்ணத்தை, நல்ல சிந்தனையை, நல்ல பண்பான அந்த விஷயங்களை, வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயத்தை நம்ம வாழ்ந்து தான் சொல்ல முடியும். இல்லாமல் நீ சொன்னீங்கன்னா எப்பா நீ எப்படி எனக்கு தெரியாதான்னு சொல்லுவானா இல்லையா? சொல்லுவானா இல்லையா? அப்போ நம்ம என்ன விளங்கியிருக்கோமோ அதை அவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறது தான் நீங்கள் கொடுத்ததிலிருந்து கொடுப்பது. அதைத்தான் இறைவன் கணக்கு வைப்பான். என் பிள்ளைக்கு நான் 100 கோடி வச்சுட்டு போயிருக்கேன், அதெல்லாம் கணக்கில் எடுக்க மாட்டான். நான் இத்தனை பேருக்கு நான் இவ்வளவு பாத்திரம் வாங்கி கொடுத்துருக்கேன், இவ்வளோ வீடு கட்டி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் இன்னும் கடவுளே எடுக்க மாட்டான், கணக்கே வராது. எந்த எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சீங்க அந்த எண்ணத்துக்கு தான் சொல்கிறான். ஒரு மனிதனை நீங்கள் வாழச் செய்தான்னு சொன்னான்.
நான் தான் 100 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறேன். அப்போ எவ்வளோ நன்மை எனக்கு. நேரடியாக பக்கத்து சீட்டில், கடவுளுக்கு பக்கத்து சீட்டில் உட்காந்துக்கிறேன் நான் போய், இல்லையா? அப்ப அதெல்லாம் கணக்கிலே எடுக்க மாட்டான். நீங்க அவங்க மனசு தெளிவடைறதுக்கான விஷயங்கள் சொன்னீங்களா, அதுக்கு சாட்சியா இருந்தீங்களா, அதுதான் கணக்கில் கொண்டு வரப்படும். தர்மம் தர்மம்ன்றதுதான். யூசுப் தன் தந்தையாருக்கு நன்மை செய்தார் அப்படின்னா என்ன செய்தார்? சிம்மாசனம் தூக்கி உட்கார வச்சார். அப்படியே ராஜா, அப்பா இன்னைக்கு ஒரு நாள் நீதாப்பா ராஜா அப்படி சொன்னதா? இல்லை நீங்கள் வாங்கிட்ட மெடலை கொண்டு வந்து உங்கள் அப்பா கழுத்தில் மாட்டுறதா, உங்கள் அம்மா கழுத்தில் போடுறதா? அப்பா எனக்கு ஃபஸ்ட்டு பிள்ளை ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க எங்கள் ஸ்கூலில், எங்கள் காலேஜில், தமிழ்நாட்டில், இந்த நாட்டில் கொடுத்துருக்காங்க, அந்த மெடலை உனக்கு போடுறான்ப்பா, இதுதான் அப்பா கொடுக்குற நன்மையா அப்படி நினைக்கிறீங்களா? உங்கள் மெடலை அவர் கழுத்தில் போட்டுக்கிட்டு அவருக்கு நல்லது கிடைச்சுன்னு அர்த்தமா? இல்லை, அது இல்லை, அதை அறிவிக்கவில்லை. யூசுப் அதை செய்யவில்லை. தன் தந்தையாருக்கு தெளிவுபடுத்துகிறார். அவர் எதுல பலவீனமா இருந்தாரோ அதை தெளிவுபடுத்துறார். அவரும் தெளிவு பெற்றவர் தான். ஆனால் தன் மகன் காணாமல் போனதன் காரணமாக கொஞ்சம் அவர் இறங்குகிறார். அதில் இப்பொழுது உயர்த்துகிறார். அவர் மகன் வந்து அதை உயர்த்துகிறார், தெளிவுபடுத்துகிறார். அது அவருடைய மகன் வந்து அவருக்கு தந்தையாருக்கு நன்மை செய்கிறார். அப்ப தந்தைக்கு யாருக்கு ஒருத்தருக்கும், உதாரணத்துக்காக தந்தை எங்கே யார் ஒருவருக்கும் நன்மை செய்வது என்பது அவருக்கு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்றதுதான். ஒரு செய்தி சொல்லியிருப்பீங்க உங்க பிள்ளைங்க சொல்லியிருப்பீங்க, உங்க மனசுல இருந்து சொல்லியிருப்பீங்க, எந்த தாட்டும் இல்லாம. அது அந்த குழந்தை பிடிச்சிருக்கும், அதுல ஒரு நன்மையை சம்பாதிக்கும். நீங்க விட்டுட்டு போன பணமோ, நீங்க படிக்க வச்ச படிப்போ, சேர்த்து விட்ட கல்லூரியோ எதுவும் உதவ போறல. அந்த ஒரு செய்தி அறிவிச்சிங்க இல்லையா, அதுதான் அந்த குழந்தைய நேர்வழிப்படுத்திருக்கு. நீங்க உங்களுக்கே தெரியாது நான் என்ன சொன்னேன்னு தெரியாது. அப்படி ஒரு வழிகாட்டுதல் மனசுக்கு, அது அழிவு இல்லாதது. நீங்க கொடுத்ததெல்லாம் அழிஞ்சிரும். நீங்க ஒரு பெரிய கல்லூரிலேயே படிச்சிருப்பீங்க, சர்டிஃபிகேட்டை காணோம், அங்கே காலேஜில் ரெக்கார்டு இல்லை உங்க நேரத்துக்கு. நீங்க படிச்சேன்னு சொன்னாலும் எவனும் நம்ப மாட்டான், ஒன்றும் உதவாது. நான் படித்தேன் சார், இத்தனை வருஷம் படித்தேன், சர்டிஃபிகேட் கொண்டு வாப்பான்னு கேட்பான். ஒன்றும் சர்டிஃபிகேட் இல்லை, இப்போ என்ன செய்யும்? எதுவுமே உதவாது. ஆனால் ஒரு நட்பண்பு உங்களுக்கு கொடுத்தீர்களே, ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னீங்களே உங்க பிள்ளைங்க, அது என்னைக்கும் மாறாது, என்னைக்குமே மாறாது. அதற்கு சாட்சியா இருங்கன்னு சொல்றான் வேதம் முழுவதும் இறைவன். பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்கள், பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள், நண்பர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்றால் இதைத்தான் சொல்றான். நல்லது செய்யுங்க. நீங்க கொடுத்துட்டு போனது இல்லை, அது கணக்குலயே வராது, உங்களுடைய தர்ம கணக்குல வராது, அது உங்களுடைய நல்ல கணக்குல வராது, உங்க தராசோட எடை கூடாது.
நல்ல எண்ணத்தோட நீ இப்ப நீங்க என்ன செஞ்சாலும் அந்த நல்ல எண்ணத்திற்கு அந்த தெராசில் இருக்கிற எவ்வளவு பொருள் இருந்தாலும் சமம் அல்ல. ஒரு பக்கம் நீங்க சம்பாரிச்ச பொருள் பூரா இருக்கு, கோடிக்கணக்கான பொருள் ஒரு தெராசுல, இன்னொரு பக்கம் நீங்க சொல்ல ஒரு நல்ல விஷயம், இதற்கு அது சமம் அல்ல. இந்த பொருள் இந்த அருளுக்கு சமம் அல்ல. இந்த தராசை அது உயர்த்தவே முடியாது. அந்த தராசு உயர்ந்துடாது. எவ்வளவு பொருள் வச்சா, பூமி நிறைய தங்கத்தை நீங்கள் வச்சாலும் அது உயர்ந்துடாது. உங்களுடைய நல்ல ஒரு அந்த எண்ணத்திற்கு உதவாது. அந்த கணக்கு தான் உங்க இறைவன்ட்ட. நீங்க கொடுக்குற கணக்கெல்லாம் இல்லை, அது உங்க இறைவன்ட்ட இருந்த செல்லாகாது. நீங்களா சொல்லிக்கலாம். இப்ப என்ன செய்ய போறீங்க? வீட்டுல போய் எல்லாரும் நன்மை செய்யுங்கன்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் நன்மை செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஆண்கள் பெண்களுக்கு நன்மை செய்யுங்கள், பெண்கள் ஆண்களுக்கு நன்மை செய்யுங்கள். என்ன கொடுக்குறக்கோ அதுலேருந்து கொடுங்க. என்ன நல்ல குணம் இருக்கோ அந்த குணத்தை சொல்லிட்டு நீங்க செஞ்சுட்டு வாங்க. அந்த குணத்தின்படி வாழ்ந்து அதை அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் டெய்லி உட்கார வச்சுட்டு பார், இன்னைக்கு சொல்லியிருக்காங்க 5 மணி ஆயிடுச்சு, இதெல்லாம் கேட்கணும், உனக்கு நல்ல விஷயம் சொல்ல போறேன் அப்படி சொல்லாது. அப்படி இல்லை, சாயந்தரம் 5 மணிக்கு நல்ல விஷயம் பேசும் நேரம், காலையில் 3 மணிக்கு நல்ல விஷயம் பேசும் நேரம் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு அதுக்கான நேரத்தை இறைவன் ஏற்படுத்துவான். உங்களுக்கு மனசுல உணர்வா வரும். இப்போ பிள்ளைங்க இது சொன்னா கேட்பாங்க, அந்த அளவுக்கு அப்ப சொல்லுங்க. அது எந்த நேரமாகவும் இருக்கலாம். நல்ல விஷயங்களை நீங்க எதை உணர்ந்துட்டீங்களோ அந்த விஷயங்களை நீங்க கொடுத்துட்டு போற பொருள் எதுவுமே உதவாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, அவனுக்கு உதவாது. இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும்போது கொடுத்துட்டு போட்ட பொருளை எப்படி பயன்படுத்தணும் அவங்களுக்கு தெரியும். இனியும் பொருள் சம்பாதிக்க தெரியும், அதை எப்படி செலவு செய்யணும்னு அவனுக்கு தெரியும். இல்லைன்னா எல்லாம் சேர்த்து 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 வச்சிருப்பான். எவ்வளோ என்கிட்ட இருக்குன்னு கூட தெரியாது. எனக்கு நிலம் எங்கே இருக்குன்னு தெரியாது, என் சொத்து எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது பெருமை வேற. இல்லை, என்ன செய்யணும்னு தெரிஞ்சால் அது எல்லாமே கணக்கில் வரும். எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம் நம்ம. அங்கே தோட்டம் இருக்குங்க, நான் இன்னும் போனதே இல்லை. அதெல்லாம் கணக்கு பிள்ளைக்கு தான் தெரியும். புரியுதா? நீங்கள் அதனால் பயனடைகிறீங்களா இல்லை உங்களுடைய பலன்கள்லாம் வீணாக போயிட்டு இருக்கா, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. பொருள் அப்படி ஆயிரும். பொருள் மீது கவனம் வரும்போது அப்படி ஆயிரும். கொடுத்துருவான் எக்கச்சக்கமாக, உங்களுக்கு கேட்குற விட அதிகமாக கொடுத்துருவான். ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. நம்ம மனிதர்களை இங்கே விட்டு போல, பூமியில மனிதர்கள் மாதிரி இருக்கிறவங்களை விட்டுட்டு போறோம், மனுஷங்கள் இல்லை. இப்ப யார் மனிதர்களாக இறைவழியை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் நம்மை பின்பற்றுபவர்கள், நம்முடைய சந்ததிகள். யார் அதை போன்று முன்னர் வாழ்ந்தார்களோ அவர்கள் நம்முடைய முன்னோர்கள். யாரெல்லாம் குணத்தோடு நம்ம குணத்தோட வாழணும்னு நம்ம விரும்பினோம்னா குணத்தோடு வாழ்ந்தவர்கள் நம் முன்னோர்கள், குணத்தோடு வாழ இருப்பவர்கள் நம்முடைய சந்ததிகள். குணத்தோட வாழ விரும்பணும் நம்ம ஒவ்வொருத்தரும்.
நமக்கு பிறந்ததுனாலேயோ கூட பிறந்ததுனாலேயோ அவன சொந்தங்கள் அப்படி இல்லை. இறைவன் சொந்தத்தை அறிவான், உன்னுடைய உறவுகளை அவன் அறிவான். உங்களுக்கு எது உறவாக இருக்கணும்னு எடுத்துன்னு சொல்றான். ஆனா எல்லாரோடையும் நீங்க சேர்ந்துதான் வாழ போறீங்க. நல்லதை நான் பார்க்கணுங்கிற எண்ணத்தோட, அப்ப பார்க்கணும்னா நான் முதல் நல்லதை கொடுக்கணும், நன்மைகளை கொடுக்கணும், நல்ல விஷயங்களை நான் கொடுக்கணும். அதுக்கு என்னுடைய நேரத்தை நான் செலவழிச்சுட்டு வரேன். நன்மைகளை நான் தெரிஞ்சாதானே நல்லது செய்ய முடியும். அதுக்கு தான் வேதம் கொடுத்துருக்கோம். அதுக்கு தான் வேதம். வேதம் உங்களை என்னை பிரிக்கிறதுக்காக இல்லை, வேதம் நம்மளை சேர்த்து வைக்கிறதுக்காக வேதம். உங்களோட சேர்த்து வைக்கிறது வேதம், உங்களை சேர்த்து வைக்கிறது. ஆனா இவங்க அதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுறாங்க, இது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. இவருங்க முடிவு பண்ணிட்டாங்க முதல்ல. கல்யாணமே முடிக்கிறதுக்கு முன்னாடி பத்திரிகையில போட்டாங்க சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. என்ன சொல்ல வர்றீங்க? சொர்க்கத்தில் நிச்சயப்பட்டெல்லாம் பிரிஞ்சிருமா? சண்டை போட்டுட்டே இருக்குமா? இல்லை இல்லை. அப்ப என்ன நடக்குது ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும்? அப்போ இதை உணரும் பொழுது மாற்றம் இறைவன் மாற்றி கொண்டு வர்றான், நன்மைகளுக்கான மாற்றத்தை கொண்டு வர்றான். யார் மேலும் வெறுப்பே வர மாட்டேன். சேர்ந்து சந்தோஷமா ஒரு சோதனைக்காக பிரிஞ்சாலும் சந்தோஷமா மறுபடியும் சேர்த்து வைக்க இறைவன் போதுமானவன். ஒவ்வொன்றையும்.